பஞ்சபூத தலங்களில் ஒன்றான இந்த கோயில் திருச்சி சத்திரம் பஸ் ஸ்டாண்டிலிருந்து 5 கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ளது. ஜம்புகேஸ்வரர் அகிலாண்டேஸ்வரி திருக்கோயில் திருவானைக்காவல் காவேரி கரையில் அமைந்துள்ளது. அருகில் ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் கோயிலும் அமைந்துள்ளன. வைணவம், சைவம் என இரண்டு கோயிலும் காவேரிக்கு அருகே அமைந்துள்ளது. பஞ்சபூத தலங்களில் ஒன்றான இந்த கோவில் நீருக்கு உரிய தலமாக இருந்து வருகிறது. மேற்கு கோபுர வழியாக வந்ததும் இரண்டாவது கோபுரத்தின் கீழே விநாயகர், சுப்பிரமணியர் சன்னதி உள்ளது. மூன்று கோபுரத்தையும் கடந்து சன்னதிக்கு உள்ளே செல்ல வேண்டும். உற்சவர் சந்திரசேகரர், சோமாஸ்கந்தர், அம்மன் அகிலாண்டேஸ்வரி. பழைய காலத்தில் இந்த கோயில் வெண் நாவல் மரக்காடாக இருந்துள்ளது. நாவல் மரத்தடியில் சிவலிங்கம் உள்ளது. மரத்தினுடைய இலைகள் சிவலிங்கத்துக்கு மேல் விழுந்து குப்பைகளாக இருந்திருக்கிறது. சிலந்தியும் யானையும் சிவபெருமானுக்கு தினமும் பூஜை செய்து வந்துள்ளது. அப்போது சிலந்தி சிவலிங்கத்துக்கு மேல் இலைகள் விழக்கூடாதுன்னு சிலந்தி தன் வாயின் மூலம் வலை பின்னி பூஜை செய்து வந்துள்ளது. யானை காவேரியில் குளித்துவிட்டு தன் துதிக்கையில் நீரை எடுத்து வந்து அபிஷேகம் செய்யும்போது சிலந்தி கட்டிய வலையும் அறுந்து விடுகிறது. இப்படி தினமும் சிலந்தி வலை கட்டுவது யானை அபிஷேகம் செய்யும்போது அறுந்து விடுகிறது. சிலந்திக்கு கோபம் வர யானையை கொல்வதற்கு சிலந்தி திட்டம் போட்டது. மறுநாள் யானை அபிஷேகம் செய்யும்போது யானையினுடைய துதிக்கையின் உள்ளே சென்று கொட்டியது. வலி தாங்க முடியாமல் தன் துதிக்கையை மேலும் கீழும் அடித்து இறந்துவிட துதிக்கையின் உள்ளே இருந்த சிலந்தியும் இறந்துவிட்டது. சாபம் பெற்ற இரண்டு முனிவர்கள்தான் சிலந்தியும் யானையும். உடனே சிவபெருமான் காட்சி கொடுத்து யானைக்கு முக்தி கொடுத்துவிட்டு சிலந்திக்கு மட்டும் மறுபிறவி கொடுத்து, இவ்வளவு நாளும் எனக்கு கோயில் கட்டி வழிபட்டதால் அடுத்த பிறவியில் நீ சோழ மன்னனாக பிறந்து எனக்கு நிறைய கோயில்களை கட்டுவாய் என சொல்லி அந்த சிலந்திதான் சுபவேத கமலவதி சோழ மன்னன் ராணிக்கு பிறந்த கோச்செங்கட் சோழன். இவர் சிவபெருமானுக்கு 70 மாட கோயில்களை கட்டினான். கருவறையே சின்னதாக கட்டி யானை உள்ளே செல்ல முடியாத அளவுக்கு கருவறை வாசல் இருக்கும். இங்கு சிவன் சன்னதியில் நீர் ஊறிக்கொண்டே இருக்கும்.
ஜம்புகேஸ்வரர் அமர்ந்துள்ள மூலஸ்தானத்துக்கு எதிரில் வாசல் கிடையாது. 9 துளைகளுடன் கூடிய கல் ஜன்னல் இருக்கிறது. நாம் இந்த துளை வழியாகத்தான் சிவனை தரிசிக்க வேண்டும். இந்த ஜன்னல் மனிதன் தன் உடலில் உள்ள 9 வாசல்களையும் அடக்கி சிவ தரிசனம் செய்ய வேண்டும் என்பதே உணர்த்துகிறது. பிரம்மாண்டமான கல் தூண்களால் அமைக்கப்பட்ட இந்த கோயில் ஒவ்வொரு கல் தூண்லையும் வித்தியாசமான சிற்பங்கள் உள்ளன. மதிய வேளையில் அம்பாளுக்கு பூஜை செய்யக்கூடிய அர்ச்சகர் அம்பாள் அணிந்த புடவை, கிரீடம் மற்றும் மாலை அணிந்து யானை மற்றும் மேளதாளம் முழங்க சிவன் சன்னதிக்கு சென்று சுவாமிக்கு அபிஷேகம் செய்து கோமாத பூஜை செய்துவிட்டு அம்பாள் சன்னதிக்கு சென்று விடுவார். இந்த பூஜையை அம்பாளை நேரில் செய்வதாக ஐதீகம். இப்போது உச்சிகால பூஜை நடைபெறப் போகிறது. ஜம்புகேஸ்வரரை தரிசனம் செய்துவிட்டு வருகிறேன். ஜம்புகேஸ்வரருக்கு முதலில் பூஜை முடித்துவிட்டு இரண்டாவதாக கோமாதா பூஜை செய்துவிட்டு தாயார் சன்னதிக்கு பூஜை செய்வதற்கு செல்கின்றனர். அகிலத்தை காப்பவளாக அம்பிகை அருள்வதால் அகிலாண்டேஸ்வரி என்று அழைக்கப்படுகிறாள். மூலஸ்தானத்தில் இருக்கும் சிவலிங்கம் தரை மட்டத்திலிருந்து கொஞ்சம் அடியில் இருக்கும். இந்த கோயில் 18 ஏக்கர் பரப்பளவு கொண்டதாகும். இந்த கோயிலில் 5 பிரகாரங்கள் உள்ளன. நான்காவது பிரகாரத்தில் தாயார் சன்னதி உள்ளது. ஒருமுறை சிவனின் கட்டளையை ஏற்றுக்கொண்ட பார்வதி பூலோகத்தில் மானிட பெண்ணாக பிறக்க வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டது. பூலோகத்தில் பெண்ணாக பிறந்த சக்தி தேவி காவேரி நீரில் லிங்கம் செய்து அதை வழிபட்டு வந்தாள். அந்த லிங்கத்தின் மூலம் சக்தி தேவிக்கு சிவன் காட்சி தந்தார். சக்தி தேவியால் நீரில் உருவாக்கப்பட்ட லிங்கம் என்பதால் இந்த கோயில் பஞ்சபூத தலங்களில் நீருக்கு உரிய தலமாக இருந்து வருகிறது. ஜம்பு என்னும் முனிவர் சிவனை வேண்டி இத்தலத்தில் தவம் இருந்தார். அவரின் தவ வலிமையால் சிவபெருமான் அவருக்கு காட்சி கொடுத்தார். ஜம்பு முனிவருக்கு சிவபெருமான் நாவல் பழத்தை பிரசாதமாக கொடுத்தார். சிவன் கொடுத்த பழத்தை விதையோடு விழுங்கி விட்டார். அவர் விழுங்கிய விதை வயிற்றுக்குள் முளைத்து தலைக்கு மேல் மரமாக வளர்ந்து தலை வெடித்து சிதறி இறந்து விட்டார். அம்பிகையால் செய்யப்பட்ட நீர்லிங்கம் இந்த மரத்தின் கீழ் அமைந்துள்ளது. ஜம்பு முனிவருக்கு முக்தி அளித்ததால் ஜம்புகேஸ்வரர் பெயரினை பெற்றார். சிவபெருமான் விபூதி சித்தராக வந்து ஐந்தாவது பிரகாரத்தை கட்டினார். இந்த பிரகாரம் விபூதி பிரகாரம் என்று அழைக்கப்படுகிறது. ஜம்பு முனிவரால் கட்டப்பட்ட பழைய சிவன் கோயில். இதுதான் கிழக்கு ராஜகோபுரம். குபேரன் பூசித்த குபேரலிங்கம்.